ஹலோ வீவர்ஸ், வணக்கம். Srikasiselvam YouTube channel Erode. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் பிரயாக்ராஜ் அப்படிங்கிற அலகாபாத் சம்மந்தப்பட்ட ஒரு முழு வீடியோவை நீங்கள் பார்க்கலாம். இது வந்து நாட்டுக்கோட்டை நகரத்தார் சத்திரத்தோட என்ட்ரன்ஸ் தான். இது இப்படி தான் இருக்கும் அந்த சத்திரம். நீங்கள் மிக பிரம்மாண்டமான ஒரு நல்ல சத்திரம் தான். அருமையாக நிறைய பேர் தங்கலாம். நல்ல மேனேஜர், நல்லா கவனிப்பாங்க. ஆனால் சத்திரம் வந்து ரொம்ப நாளைக்கு முன்னாடி கட்டினதுனால, பல வருடங்களுக்கு முன்னாடி கட்டினதுனால ஓரளவுக்கு சுமாராக தான் இருக்குது. ஆனால் அருமையாக இருக்கும். தமிழ் சாப்பாடு கிடைக்கும். நாங்கள் சத்திரத்தில் போய் எல்லாம் பேக்லாம் வச்சுட்டு காலையில் திரிவேணி சங்கமத்துக்கு புறப்பட்டோம். திரிவேணி சங்கமம் போகிற வழியை தான் இதை பார்க்குறீங்க. ஆட்டோ தான், எங்கே போனாலும் ஆட்டோ. லேசான மலை தூறல் இருந்தது, நல்ல மேகமூட்டம் இருந்தது, நல்ல கிளைமேட் சுச்சுவேஷன் சூப்பராக இருந்ததுங்க. போயிட்டு நாங்கள் நாற்பது பேர் போனோம். நாற்பது பேரும் பாருங்கள் வரிசையில் நிற்கிற காட்சியை தான் நீங்கள் பார்க்குறீங்க. திரிவேணி சங்கமத்துக்கு போட் ஹவுஸுக்கு போகிற வழியில் தான் நாங்கள் நின்று எல்லாம் புகைப்படம் எடுத்துக்கிட்டோம், வீடியோ எடுத்துக்கிட்டோம். பாருங்கள், நானும் நடுவில் போய் நின்று அந்த நிற்கிற காட்சியை தான் நீங்கள் பார்க்குறீங்க. எல்லாமே கோஷம் போட்டாங்க, அந்த சிவகோஷம் போட்டாங்க எல்லாருமே. அருமையாக நாங்கள் வந்து எல்லா யாத்திரிகள் நாற்பது பேரும் நின்று இங்கே ஒரு ஃபோட்டோ எடுத்தோம். காலையில் நேரத்தில் நாங்கள் வந்து போட் ஹவுஸுக்கு வந்துட்டோம். எங்களுக்கு போட்டு வந்து ஒரு பத்து பத்து பேருக்கு ஒரு போட்டுங்கிற வழியில் நாற்பது பேர்த்துக்கும் நாலு போட்டை நான் ரெடி பண்ணியிருந்தேன். நாலு போட்லேயும் குழு குழுவாக எல்லாத்தையும் அமர அமர வச்சு நீட்டாக நாங்கள் வந்து அந்த தீவு மாதிரி இருக்கிற பகுதியில் மூன்று ஆறும் கலக்கக்கூடிய அந்த பகுதிக்கு தான் சென்றோம். எல்லாம் சிவகோஷம் ஓம் நமச்சிவாய கோஷம் போட்டுட்டு நாங்கள் அங்கேருந்து புறப்பட்டோம். போய் நாங்கள் வந்து போட்டில் உட்காந்துட்டோம். போட்டுக்காரர் வந்து ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு போட்டுக்கும் ஒவ்வொரு ரேட்டு இருக்குது. அந்த கட்டணத்தை வந்து நம்ம முன்னாடியே பேசி முடிச்சிட்டோம். பேசி முடிச்சுட்டு உண்டான உரிய தொகையை செலுத்திட்டு நம்ம போட்டுங்களை வந்து எங்களுக்கு அந்த மூன்று ஆறுகளும் கங்கா, யமுனா, சரஸ்வதி மூணும் கலக்கக்கூடிய இடத்துக்கு தான் நாங்கள் இப்போ புறப்படுறோம். பாருங்கள், எல்லாரும் மிக்க ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கிற காட்சியை தான் நீங்கள் பார்க்குறீங்க. என்னோட டூருக்கு வந்தவங்க எல்லாரும் எப்போதுமே ஒரு இனிமையான ஒரு ஒரு பயண அனுபவத்தை தான் உணர்வாங்க. எங்கள் போட்டு ஒவ்வொன்றா அப்படியே நதியில் பாருங்கள் போக ஆரம்பிக்குது. பத்து பத்து பேருக்கு ஒரு போட்டு ஒதுக்கிட்டோம். அதிக வெயிட் ஏற்ற முடியாது, அதனால் பிரச்சனைகள் வரும். அதனால் ஆழமான பகுதிக்கும் போகக்கூடாது. கரையோரத்துலேயே நான் செலுத்த சொல்லிட்டேன் போட்டை. ரொம்ப நடுப்பகுதிக்கு போனால் நமக்கு தான் பிரச்சனை. என்னோட வந்தவங்க எல்லாம் திருச்சி, கோயம்புத்தூர், பொள்ளாச்சி மற்றும் சென்னை, மதுரை போன்ற எல்லா ஊர்கள்லேருந்தும் கலந்த ஆளுங்க வந்தாங்க. அவங்க அத்தனை பேரும் மிக சந்தோஷமாக அந்த போட்டில் வந்து கையை உயர்த்தி காமிச்சு அவங்க சந்தோஷத்தை வெளிப்படுத்துகிற காட்சியை தான் நீங்கள் பார்க்குறீங்க. ரொம்ப ரொம்ப எல்லாத்துக்கும் அருமையாக இனிமையாக இருந்தது. ஏன்னா எங்களுக்கு வந்து கிளைமேட் சூப்பராக இருந்தது, சீதோஷ்ண நிலை அருமையாக இருந்தது, வெயிலே கிடையாது. அன்றைக்கி காலையில் நல்ல சாரல் மழை போட்டுது. நாங்கள் வந்து அந்த திரிவேணி சங்கமத்தில் குளிக்கும் போது எங்களுக்கு மழை இருந்தது. என்னால் ஃபோட்டோ கூட கரெக்டாக எடுக்க முடியல. கேமராவில் வந்து மழைத்துளிகள் விழுந்தது. அதனால் குளிக்கிற காட்சியெல்லாம் நான் அதிகமாக எடுக்க முடியல.
லேசாக தான் எடுத்தேன். போட்டில் எங்களுக்கு வந்து மேல் டாப்பில் வந்து மழை தண்ணி விழாத மாதிரி பாதுகாப்பாக இருந்ததுனால ஓரளவுக்கு எடுக்க முடிஞ்சுது. இந்த பாருங்கள், குளிக்கிற காட்சி தான் எவ்வளோ மங்கலாக இருக்குது. இந்த மூணு நதி சங்கமிக்கிற இடையில தான் நாங்கள் குளித்தோம். குளிச்சுட்டு எல்லாருமே ஃப்ரெஷ்ஷாக நீட்டாக ஏறி மறுபடியும் எங்களை ரிட்டன் க கரைக்கு கூட்டிகிட்டு வர்ற காட்சியை தான் பார்க்குறீங்க. குளிச்சுட்டு நாங்கள் எல்லாரும் ஈரத்துணியோட கரெக்டாக இந்த மண்டபத்துக்கு நாங்கள் வந்துட்டோம். மண்டபத்துக்கு வரும்போது எல்லாரும் அவங்க கையை உயர்த்தி அவங்க மகிழ்ச்சியை காமிக்கிறாங்க. போட்டுக்காரர் மிக அருமையாக போட்டை செலுத்தினார். சிறு வயசு பையன்தான் அவர். அவங்க வந்து எங்களுக்கு மண்டபத்துக்கு கொண்டு வந்து விட்டுட்டு நாங்கள் சாப்பிட்டுட்டு மறுபடியும் ஒரு ரவுண்ட்ஸ் புறப்பட்டோம். இப்போ பாருங்கள், சக்தி பீடம். சக்தி பீடங்கிறது தமிழ்லேயே எழுதியிருக்கிறாங்க மேலே. அதுக்கடுத்தது நேரு இந்திரா காந்தி பிறந்த ஆனந்த் பவன், ஸ்வராஜ் பவன் அப்படிங்கிற ரெண்டையும் நாங்கள் போய் சுற்றி பார்த்தோம். கட்டணம் நூறுரூபாய், இரநூறுபாய். அதுக்கப்புறம் நாங்கள் மதிய சாப்பாட்டுக்கு இங்கே வந்துட்டோம். மதிய சாப்பாட்டுக்கு நகரத்தார் சத்திரத்தில் எங்களுக்கு அருமையான சாப்பாடு, அறுசுவை உணவு பரிமாறப்பட்டது. சுட சுட எங்களுக்கு சாம்பார், பொரியல், ரசம், கூட்டு, மோர், ஊறுகாய் என்னென்னு கலக்கிட்டாங்க. என்ன அவ்வளோ அற்புதமாக அந்த மேனேஜர் எங்களுக்கு எங்களுக்கு எல்லா தேவைகளையும் செஞ்சு கொடுத்தாங்க. நைட்டு நாங்கள் போகிறதுக்கு நாங்கள் அலகாபாத்லேருந்து அயோத்தி புறப்பட்டோம். அயோத்திக்கு எங்களுக்கு இரவு ச ஆறு மணி ஏழு மணிக்கு தான் ஒரு ட்ரெயின் இருக்குது. அதுக்கு முன்னாடியே எங்களுக்கு பார்சல் வந்து செஞ்சு கொடுத்துட்டாங்க. சப்பாத்தி, தக்காளி தொக்கு அப்படின்னு நாற்பது பேர்த்துக்கும் எங்களுக்கு தனித்தனியாக பார்சல் பண்ணி கொடுத்துட்டாங்க. அதுக்குண்டான கட்டணங்களும் நம்ம இங்கே செலுத்திட்டோம்னா அருமையாக சுட சுட உங்களுக்கு சப்பாத்தி, தக்காளி தொக்கு கொடுத்துட்றாங்க. அதை அனைவருக்கும் நாங்கள் கொடுத்துட்டோம். அவங்க வந்து தங்களோட கைப்பையில் வந்து அதை வச்சுக்கிறாங்க. காட்சியை தான் நீங்கள் பார்க்குறீங்க. எங்களோட வந்த நாற்பது பேர்த்துக்கும் இந்த உணவு வந்து இரவு உணவு, ட்ரெயினில் சாப்பிடக்கூடிய உணவு முன்னாடியே நாங்கள் தயார் பண்ணி பார்சல் பண்ணி கொடுத்துட்டோம். அதையும் எடுத்துக்கிற காட்சியை தான் நீங்கள் பார்க்குறீங்க. மக்கள் வந்து எங்களோட வந்த நாற்பது பேருக்கும் அவ்வளோ மகிழ்ச்சி. ஏன்னா வேளா வேலைக்கு தமிழ்நாட்டு உணவை நம்ம செஞ்சு கொடுத்துட்றோம். இன்றைக்கி இரவு மட்டும் சப்பாத்தியும் தக்காளி தொக்கும் நம்ம தமிழ்நாட்டில் எப்படி சாப்பிடுவோமோ அதே மாதிரி செஞ்சு கொடுத்தோம். ஒரு வேளை கூட நான் வடநாட்டு உணவே நாங்கள் சாப்பிடல. ஏன்னா நாங்கள் தங்கியிருந்தது எல்லாமே நாட்டுக்கோட்டை நகரத்தார் சத்திரங்கிறதுனால எங்களுக்கு மூணு வேளையும் தமிழகத்தில் எப்படி உணவு பரிமாறப்படுமோ அதே மாதிரி தான் செஞ்சாங்க. அதில் எந்தவித பிரச்சனையும் எங்களுக்கு இல்லை. யாருமே எந்த ஒரு குறையும் சொல்ல முடியாத அளவுக்கு தான் சாப்பாடு மிக மிக அருமையாக இருந்ததுன்னு சொல்லலாம். நாங்கள் அலகாபாத்லேருந்து அயோத்திக்கு புறப்படுற இந்த வேலைகளை தான் நாங்கள் இப்போ தயார்படுத்தி செஞ்சுக்கிட்டு இருக்கிற காட்சியை நீங்கள் பார்க்குறீங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் நாங்கள் ரயில்வே ஸ்டேஷன் போகணும். அதேமாதிரி இப்போ பிரயாக்ராஜில் வந்து நமக்கு வந்து முன்னாடியே ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது. மெயின் ரயில்வே ஸ்டேஷனுக்கு போக வேண்டியதில்லை. பிரயாக்ராஜ் சங்கம் அப்படின்னு இருக்குது. அதாவது அலகாபாத்தை வந்து அங்கே பிரயாக்ராஜ் அப்படிங்கிறாங்க உச்சரிப்பு. அதனால் நம்ம வந்து மெயின் ரயில்வே ஸ்டேஷனில் வந்து இறங்கிடுறோம். ஆனால் நம்ம அங்கேருந்து அயோத்தி போகிறதுக்கு வந்து நம்ம வந்து பாரு ரயிலில் ஏறிட்டோம். இது வந்து சேர் காரு, ஏசி ஏசி தான். அனைவருக்கும் ஏசி தான். வந்தவங்க செகண்ட் கிளாஸ் ஸ்லீப்பரில் வந்தவங்களுக்கும் அந்த ஏசி ரயில் தான், ஏசியில் வந்தவங்களுக்கும் அந்த ஏசி ரயில் தான். ஏன்னா வேறு ட்ரெயின் இல்லை. இது சராயு எக்ஸ்பிரஸ்ஸு. சராயு எக்ஸ்பிரஸ் ஒன்று தான் ஈவினிங் நமக்கு வந்து அயோத்தி போகிறதுக்கு உண்டான ஒரு ட்ரெயின். இந்த ட்ரெயின் ஆறரை மணிக்கு எடுக்கிறாங்க. நைட்டு பன்னெண்டு மணிக்கு இது வந்து அயோத்தி போய் சேர்ந்துடும். அயோத்தியிலேருந்து நேராக பன்னெண்டு மணிக்கு மேலே நம்ம ஒரு கால் மணி நேரம் அல்லது இருபது நிமிஷத்தில் நாட்டுக்கோட்டை நகரத்தார் சத்திரத்துக்கு போயிடலாம். எல்லா தீனிகள் சாப்பிட்டுக்கிட்டு நல்லா சிரித்து பேசிக்கிட்டு அவ்வளோ அற்புதமாக கலகலப்பாக எங்களுக்கு இந்த ட்ரெயினில் பயணம் அமைஞ்சுது. நாற்பது பயணிகளும் மிக அற்புதமான மூடில் இருந்தாங்க. எல்லாம் சிரித்து பேசிக்கிட்டு பாட்டு பாடிக்கிட்டு எல்லாரும் ஒருவருக்கு ஒருவர் கொண்டு வந்த தின்பண்டங்களை எல்லாம் பரிமாறிக்கிட்டு வர்ற காட்சியை தான் நீங்கள் பார்க்குறீங்க. இந்த மாதிரி ஒரு இனிமையான ஒரு பொழுது வந்து எல்லாத்துக்கும் அமையாது. நான் கூட்டிகிட்டு போகிற எல்லா காசி யாத்திரை பயணங்களும் மிக சிறப்பாக திட்டமிடப்பட்டு அருமையாக ஒருங்கிணைக்கப்பட்டு தான் நான் கூட்டிகிட்டு போகிறேன். ஆகவே நீங்கள் வந்து எனக்கு ஃபோன் பண்ணலாம். இந்த வீடியோவில் ஆரம்பத்தில் ஃபோன் நம்பர் போட்டிருக்கிறேன், டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன். நீங்கள் ஃபோன் நம்பரை பார்த்து எனக்கு ஃபோன் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.